To Future Vision Study Centre Salem. நாம் இப்போ காணவிருக்கும் வகுப்பு என்னென்னா UGTET BRTE Tamil இணையவழி வகுப்பு அலகு மூன்று சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தில் புறப்பாடல்களை பார்க்கலாங்க. அதில் முதலாவதாக பதிற்று பத்து. பதிற்று பத்து பாடலில் முதல் பகுதியை நம்ம பார்க்குறோம். முதல் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா பது கூட்டல் இற்று கூட்டல் பத்து அப்படின்னா பதிற்று பத்து. நீங்கள் இற்று அப்படிங்கிறது சாரியை குறிக்கிறதுங்க, பது அப்படின்றது பத்து அப்படின்றது குறிக்குதுங்க. ஓகேங்களா? அதாவது ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது அப்படின்னு சொல்லக்கூடக்கூடிய எண்களை நம்ம பார்த்தோம்னா ஐந்து கூட்டல் பத்து ஐம்பதுன்னு தான் சொல்கிறோம். ஓகேங்களா? ஐந்து பத்து நம்ம சொல்கிறதில்ல. அப்போ பது அப்படின்னா பத்து என்பதை குறிக்கிறது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாங்க. பத்து இன்ட்டு பத்து எத்தனை? நூறு. மொத்தம் நூறு பாடல்களை கொண்ட பாடல் தான் பதிற்று பத்து. இதில் பத்து ப்ளஸ் பத்து சேர்த்தால் பதிற்று பத்து ஆகும் அப்படின்னு யார் எது சொல்லுதுங்க? தொல்காப்பியம் வந்து வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் நன்னூல் தான் வந்து என்ன பண்ணுது, நமக்கு கூறுகிறது. பதிற்று பத்து பாடல் வந்து புறப்பாடல்களை பற்றி நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ எட்டு தொகை நூல்களில் மொத்தம் இரண்டு புறப்பாடல்கள் இருக்குது. அதில் ஒன்று பதிற்று பத்து, இன்னொன்று புறநானூறு. அதில் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து ஒரு புறத்திணை நூல் மட்டுமில்லாமல் இந்த புறநானூற்றுக்கு முந்தைய நூலாக கருதப்படுது எதுனா இந்த பதிற்று பத்து பாடல். ஓகேங்களா? இந்த பதிற்று பத்து பாடல்கள் முழுக்க முழுக்க சேர அரசர்களை பற்றியது. அதாவது பத்து சேர அரசர்களை பற்றிய பாடல்களை வந்து இது எடுத்து சொல்லுது. பத்து சேர அரசர்களை பத்து பத்து பாடல்களை எடுத்து சொல்லுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கடம்பர், கடம்பர் அப்படின்னு சொல்லப்படுறவங்க யார் அப்படின்னா சேர நாட்டு கடற்கொள்ளையர்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கடம்பர்கள்னு சொல்கிறோம். இவர்களை வந்து இந்த கடற்கொள்ளையர்களான கடம்பர்களை வென்றவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனும் சேரன் செங்குட்டுவனும் தான் இந்த கடற்கொள்ளையர்களை வென்றிருக்காங்க. மொத்தம் நம்ம பார்த்தோம் பத்து அரசர், பத்து புலவர்கள் பத்து அரசர்களை புகழ்ந்து பத்து இன்ட்டு பத்து பத்து பத்து, அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு பா இதுலேயும் பத்துலேயும் பத்து பத்து பாடல்களை பாடி மொத்தம் நூறு பாடல்களை பாடியிருக்காங்கன்னு சொன்னால் அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முதல் பத்து இறுதி பத்து கிடைக்காத மொத்தம் நமக்கு எத்தனை பத்துகள் தான் கிடைச்சிருக்கு? எண்பதுகள் தான் கிடைச்சிருக்கு. எட்டு பத்து தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அதுலேயும் நம்ம புலவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பத்து பேரில் ரெண்டு பேர் போக மீதி எட்டு பேர் தான். எட்டு புலவர்கள் எண்பது பாடல்களை பாடியிருக்காங்க. அந்த முதல் பத்துன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த முதல் பத்தாகிய உதயஞ்சேரன் எழுதின முதல் பத்தும், அதாவது இறுதி பத்தான யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் எழுதின இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கல. மீதி இருக்கக்கூடிய எண்பது எண்பது பாடல்கள் தான் நமக்கு எட்டு பத்து தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக சொன்னாங்கன்னா தொற்காப்பியர் உரை எழுதிய உரையாசிரியர்களோட வழின்ற சில பாடல் வரிகள் மட்டும் நமக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களும் எப்படி இருக்குன்னா தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அப்படின்ற பெயர் கொண்டு அமைஞ்சிருக்கும். ஆனால் இங்கே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதிற்றுப்பத்து பாடலில் தொகுத்தவரும் தொகுப்பித்தவரும் இல்லைங்க. அதே மாதிரி இதற்கு பதிற்றுப்பத்துக்கு உரை எழுதினவர் அப்படின்னா துரைசாமி பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் ப அடுத்தது பார்த்தா நமக்கு முதல் பதிப்பு அப்படின்னு யாருடையதுன்னு பார்த்தா உவே சாமிநாதருடையது தான் முதல் பதிப்பாக பதிப்பிச்சு நமக்கு வெளியிட்டிருக்கிறாரு. அடுத்தது இதனுடைய சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிறப்பு பெயரை என்ன சொல்லி குறிப்பிடுறாங்கன்னா ஒத்த பதிற்று பத்து. ஒரு பழம்பாடலை நம்ம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பதிற்று பத்தை சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை அப்படின்ற பாடல்ல பதிற்று பத்து மட்டும் ஒத்த பதிற்று பத்துன்னு சிறப்பித்து சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அடிவரையர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதிற்று பத்து அடிவரையர்கள் வந்து ஐந்து அடி முதல் ஐம்பத்தி ஏழு அடி வரை இருக்கக்கூடிய அடிவரையை காணப்படுகிறது. ஓகேங்களா? ஒவ்வொரு பத்தினுடைய இறுதியிலும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பர் பதிகம் அப்படின்னு பாடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பகுதியையும் இறுதியிலும் எப்படி இருக்கு? பதிகம் அப்படின்னு பாடப்பட்டிருக்கு. இந்த பதிகங்கள் பிற்காலத்துல என்னவா மாறி இருக்குங்க? மெய்கீர்த்திகளாக மாறி இருக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது அதே மாதிரி பதிகம் அப்படின்னு முதல்ல இருக்கணும். ஆனால் இங்கே வந்து அது வந்து முன்னுரையாக இருக்கணும், அதை பின்னாடி வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பதிகம் வந்து முன்பையும் பாடலை வந்து பின்பையும் வச்சு பாடப்பட்டிருக்கு இந்த பதிற்று பத்து பாடல். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்பது பாடல்களும் எப்படி இருக்குது அப்படின்னா சிறந்த சொற்றொடரால் எடுத்தாளப்பட்டிருக்கு. அதனுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடலுடைய பெயரால் அமைஞ்சிருக்கு. அதோட ஒவ்வொரு பாடலும் என்ன இருக்குது அப்படின்னா துறை, வண்ணம், தூக்கு, மன்னனுடைய சிறப்பு, அந்த மன்னரை வந்து புலவர்கள் எந்தெந்த புலவர்களாக புகழ்ந்து பாடினாங்க, புகழ்ந்து பாடி என்னென்ன பரிசுகள்லாம் பெற்றாங்க, இதை பற்றின செய்திகளை வந்து தான் இந்த பதிற்றுப்பத்து பாடல்கள் வந்து அதிகமாக உள்ளடக்கி இருக்கு. அதாவது பாடல் தொடரால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தா பதிற்றுப்பத்து மட்டும்தாங்க. அதாவது எட்டு தொகை நூல்கள்லேயே பாடல் பெயரால் பெயர் பெற்ற நூல் எதுங்க? பதிற்றுப்பத்து மட்டும்தான் அப்படின்றாங்க. அதே போல் இந்த பதிற்றுப்பத்து எப்படிப்பட்டது அப்படின்னா பரிபாடலை போன்ற இசையோடு பாடக்கூடிய நூலாக அமைந்திருக்கிறது. பதிற்றுப்பத்து பாடலில் எல்லா பாடல்களும் எப்படி அமைஞ்சிருக்கணும், அதாவது நம்ம தான் சொல்லிட்டோம் ஏற்கனவே பத்து சேர அரசர்களுடைய சிறப்பை பற்றி எடுத்து சொல்கிறத மட்டும்தான் நம்ம மட்டும்தான் பதிற்றுப்பத்துன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அவங்களுடைய சிறப்பை வந்து பாடுறதா என்னது? பாடான் திணை. பாடப்படக்கூடிய ஆண்மகனின் ஒழுகலாறுகளை பற்றி சிறப்பாக எடுத்து சொல்கிறதான் பாடான் திணை நம்ம படிச்சிருக்கோம். அப்போ பதிற்றுப்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாடல்களும் எப்படி இருக்கும்? ஒரே திணை தான். அது என்ன திணை அப்படின்னா பாடான் திணையில் தான் அமைந்திருக்கும். ஆனால் துறைகள் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு துறைகளை கொண்டு அமையப்பட்டிருக்கும். அது என்னென்ன துறைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு பதினெட்டு துறைகள் கொடுத்துருக்காங்க. அந்த துறைகளை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போங்க. பாருங்கள், இயன்மொழி வாழ்த்து, உள் உழிஞை அரவம், ஒல்வாள் அமலை, களவழி, காட்சி வாழ்த்து, காவல் முல்லை, குரவை நிலை, செந்துறை பாடான் பாடு, அடுத்தது தும்பை அரவம், நாட்டு வாழ்த்து. மேலும் இன்னும் சில துறைகளை பார்ப்போங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பரிசில் பரிசில் துறை பாடான் பாட்டு, பாணாற்றுப்படை, பெருஞ்சோற்று நிலை, முல்லை, வஞ்சித்துறை பாடான் பாட்டு, வாகை, வாகைத்துறை பாடான் பாட்டு, விரலி ஆற்றுப்படை. இந்த மாதிரி பதினெட்டு துறைகளை வந்து பதிற்று பத்து பாடல்கள் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நம்ம என்னன்னு பார்த்தோம்னா எட்டு புலவர்கள், அதாவது எண்பது பாடல்களை பாடியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த புலவர்களுடைய பெயர்களை நம்ம எளிமையாக வரிசைப்படுத்தி கேட்டாலும் சொல்கிறதுக்கும் எளிமையாக நினைவில் வச்சுக்கிறதுக்கும் நம்ம சில குறிப்புகளை எடுத்து சொல்லியிருக்கோம். இந்த குறிப்புகளை வந்து அதோடு பொருத்தி பார்த்தோம்னா நம்ம ஈஸியாக நினைவில் வச்சுக்கலாங்க. முதல்ல வந்து கண்ணன் பாலை வாங்கி காஃபி போட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து ரெண்டாவது என்ன சொல்கிறோம்? பரணர் காக்கையை நச்சென்று பாடினார் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கபிலர் கபிலர்கிட்ட போய் அரிசி எங்கே என்று கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? பெருங்குன்றூரில் இருக்குது, பெருங்குன்றில் இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த புலவரோட வச்சு பொருத்தி பார்க்கலாங்க இந்த குறிப்பை. பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஃபஸ்ட்டு சொன்னோம்? வந்து கண்ணன் வந்து பாலை வாங்கி காஃபி போட்டார்னு பார்த்தோம். அடுத்தது குமட்டூர் கண்ணனார், கண்ணன் பாலை, கண்ணன் வந்து என்னது குமட்டூர் கண்ணனார், பாலை வாங்கினா பாலை கௌதமனார், காஃபி போட்டார்னா காஃபி ஆற்று காப்பியார் அப்படின்னு நம்ம நினைவில் வச்சுக்கலாம். அடுத்த அடி என்னன்னு சொல்லிருச்சு பார்த்தீங்கன்னா பரணர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு? காக்கையை வந்து நச்சுன்னு பாடினாரு. பரணர் காக்கை பாடினியர் நச்செள்ளையார் அப்படின்னு இந்த இடத்துல வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கபிலர்கிட்ட போய் அரிசி எங்க அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அவர் பெருங்குன்றூர்ல இருக்குன்னு சொல்லுவார். அப்போ கபிலர் அரிசில் கிழார் பெருங்குன்றூர் கிழார் என்று நாம் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா புலவர்களுடைய பெயர்களை மிக எளிமையாக நினைவில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்னா வந்து அரசருக்கான எளிமையான ஒரு குறிப்பு சொல்கிறாங்க பாருங்கள், கவனமாக கேளுங்க. இதை வச்சு நம்ம எளிமையாக வந்து அதோட பொருத்தினோம்னா ஈஸியாக நினைவில் வச்சுக்கலாம். பாருங்கள், இமயத்து யானை கண்ணி சூடி கடல் ஆடி செல்வத் தகடூரில் இளஞ்சேரலை பார்த்தது என்ற அடிகள். பாருங்க, இன்னொரு முறை சொல்கிறேன். அரசர்களை நினைவில் வச்சுக்கிறதுக்கு இமயத்து யானை கண்ணி சூடி கடலாடி செல்வத் தகடூரில் இளஞ்சேரலை பார்த்தது என்று நாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதோட பொருத்தி பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? இமயத்து யானை நம்ம சொன்னோம். இமயம், இமயத்து யானை, இமயம்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? இமயத்து யானை, யானைனா பல்யானை செல் கெழு கூட்டுவன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கன்னி சூடி, களங்காய் கண்ணி நார்முடி சேரல், களங்காய் கண்ணி நார்முடி சேரல். அடுத்தது என்ன சொன்னாங்க? அடுத்தது வந்து கடற்பிறகொற்றிய, அதாவது கடல் ஆடி. அடுத்தது என்ன சொன்னோம்? கடல் ஆடி, கடல் பிறகொட்டிய செங்குட்டுவன். ஆடினா ஆடுகோட்டு சேரலாதன். செல்வ தகடூர்ல செல்வ கடுங்கோ வாழியாதன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. யாரை பார்த்தாங்க? இளஞ்சேரல் இரும்பொறையை வந்து இளஞ்சேரலை வந்து பார்த்ததுன்னு நம்ம பாடணும். அப்போ சொன்னோம் இல்லைங்களா? இதை வச்சு நம்ம வந்து எளிமையாக வந்து அதாவது அரசர்களுடைய பெயர்களை வந்து எளிமையாக நினைவில் வச்சுக்கலாங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வாழ்ந்த வருடங்கள் அப்படின்னு பார்த்தோம். அதாவது பா பார்க்கலாம். அதாவது புலவர்கள் அவங்க வாழ்ந்த வருடங்களையும் வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா குமட்டூர் கண்ணனார் இரண்டாம் பத்தை பாடியிருக்காரு. இமயவரம்பன், குமட்டூர் கண்ணனார் என்னது இரண்டாம் பத்தை வந்து பாடினார். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படின்ற புலவர், புரவலர். புரவலர்னா என்னன்னா வள்ளல். அதாவது இந்த வள்ளல் வந்து அதான் அரசர் வந்து புலவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த அரசர்களை புகழ்ந்து பாடுவாங்க. இந்த அரசர் வந்து இவங்களுக்கு பரிசில் வழங்குவாங்க. அப்போ பரிசில் வழங்கக்கூடிய வள்ளல் நாம் என்னன்றோம்? புரவலர்னு சொல்கிறோம். அப்போ இந்த புலவர் வாழ்ந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ஆண்டுகள். அடுத்தது பாலை கௌதமனார் அப்படின்னா பல்யானை செல்கெழு கூட்டுவன் இருபத்தைந்து ஆண்டுகள். நம்ம வந்து ஈஸியாக வந்து இதையும் நினைவில் வச்சுக்கணும்னா பகர எப்போ இங்கேயும் பகர எழுத்து வருது, இங்கேயும் பகர எழுத்து. அப்போ பாலை பல்யானை ஈஸியாக நினைவில் வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, காப்பியாற்று காப்பியாருக்கு களங்காய் கண்ணி ககர வரிசை வருது இருபத்தைந்து ஆண்டுகள், இதுக்கு இருபத்தஞ்சு, இதுக்கு இருபத்தஞ்சு. இப்படி கூட நம்ம வந்து ஈஸியாக நினைவில் வச்சுக்கலாங்க. அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னென்னா பரணர். பரணர் வந்து எப்போ என்ன பண்ணுவ, பரணர் வந்து எத்தனாவது பத்து, ஐந்தாம் பத்து பாடியிருக்கிறாரு. அது வந்து கடல் பிறகொட்டிய செங்குட்டுவன் புரவலர். அவங்க வந்து ஐம்பத்தைந்து ஆண்டுகள். அடுத்தது காக்கை பாடினியார் ஆடுகோட்டு சேரலாதன். காக்கை பாடினியார் ஆடுகோட்டு சேரலாதன் எண்பத்தி எட்டு. அடுத்தது கபிலர் அப்படின்னா செல்வ கடுங்கோ வாழியாதன் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள். அடுத்து அரிசில் கிழார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை பதினேழு ஆண்டுகள். அடுத்தது பெருங்குன்றூர் கிழார் அப்படின்னா இளஞ்சேரல் இரும்பொறை பதினாறு ஆண்டுகள். அப்படின்னு நம்ம வந்து இவங்களோட இவங்க புலவர் பேர், புரவலர் பேர், அதாவது அரசர்களுடைய பேர், வாழ்ந்த வருடங்கள், இதையெல்லாம் நம்ம படித்து வச்சுக்கணுங்க. இப்படி கூட வினாக்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா இவங்க இந்த புல அதாவது இந்த புலவர்கள் அந்த அரசரை புகழ்ந்து பாடி பரிசில் பெற்றிருக்கிறாரு. என்னென்ன புலவர், எந்த புலவர்கள், எந்த அரசர் வந்து என்னென்ன ப பரிசை வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா குமட்டூர் கண்ணனார் வந்து என்ன பண்ணி என்ன இமயவரம்பனை இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை வந்து புகழ்ந்து பாடி அவர்கிட்ட இருந்து என்ன பெற்றிருக்காரு? உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்களை பரிசாக வாங்கியிருக்காருங்க. உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்களை பரிசாக வாங்கியிருக்காரு. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க? தென்னாட்டு வருவாயில் பாதியை வாங்கியிருக்காரு. தென்னாட்டு வருவாயில் பாதியை வாங்கியிருக்காரு. அதாவது சில காலம் வரை அப்படின்னா முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வரை வந்து என்ன பண்ணியிருக்காரு? முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வரை இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வந்து குமட்டூர் கண்ணனுக்கு வந்து அந்த வருவாயில் பாதியை வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாலை கௌதமனார். பாலை கௌதமனார் வந்து யாரை வந்து பாராட்டி பாடியிருக்கிறாரு? பல்யானை கெல் கெழு கூட்டுவன் செல் கெழு கூட்டுவன் அப்படின்னு அந்த அரசரை வந்து புகழ்ந்து பாடினாரு. அதற்காக இவருக்கு வந்து என்ன பரிசு கொடுத்துருக்காங்க? புலவர் வந்து விருப்பப்படுவார். எப்படி அப்படின்னா தன்னுடைய மனைவியோடு நாம் விண்ணுலகம் போகணும் அப்படின்னு புறவி புலவர் வந்து விருப்பப்படுவார். அதனால் என்ன பண்ணுவார்னா பல்யானை செல்கெழு கூட்டுவன் என்ன பண்ணுவார்? ஒரு ஒன்பது பெரும் யாகத்தை வந்து நடத்துவாருங்க. ஒரு ஒன்பது பெரும் யாகத்தை வந்து நடத்தி இவங்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்தையும் விண்ணுலகத்துக்கு அனுப்பி வைப்பார். இதுதான் இவர் பெற்ற பரிசுங்க. அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாருங்க? அடுத்தது காப்பியாற்று காப்பியார். அடுத்தது யார் வராருங்க? காப்பியாற்று காப்பியார் வருவார். இவர் வந்து என்ன பண்ணி என்ன பரிசு வாங்கியிருக்காரு? இவருக்கு யார் பரிசு கொடுத்துருக்குறாங்க? களங்காய் கண்ணி நார்முடி சேரன் தான் இவருக்கு வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. என்னது? நாற்பது நூறாயிரம் நாற்பது நூறாயிரம் வந்து இவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க? பரிசு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? நாற்பது நூறாயிரம் பொன் வந்து பரிசு கொடுத்துருக்குறாங்க. நாற்பது நூறாயிரம் பரிசும் அதே மாதிரி ஆளுகையில் பாதியை வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. ஆளுகையில் வந்து பாதியை வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பரணர். பரணர் வந்து என்ன பரிசு வாங்கியிருக்காரு அப்படின்னா கடல் பிறகுடைய செங்குட்டுவனில் உம்பர் காட்டினுடைய வருவாயை, அதாவது வரி பணத்தை எல்லாம் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகன் வந்து குட்டுவன் சேரலையும் இவருக்கு வந்து சேவை செய்யறதுக்காக, இவருக்கு கீழே பணிபுரியறதுக்காக தன்னுடைய மகனையே வந்து பரிசாக வாங்கினவர் யார்? த பரிசாக யார் கொடுத்தாரு? க கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் வந்து பரணருக்கு வந்து தன்னுடைய மகன் குட்டுவன் சேரனையே வந்து பரிசாக கொடுத்துருக்கிறாரு. அடுத்து காக்கை பாடினியார் வந்து என்ன பரிசு வாங்கியிருக்காரு அப்படின்னா ஒன்பது துலாம் பொண்ணை ஒன்பது துலாம் பொண்ணை வந்து என்னவா வாங்கியிருக்கிறாரு? பரிசாக வாங்கியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஒன்பது துலாம் பொண்ணை யார்கிட்ட இருந்து பரிசா? ஆடுகோட்சேரர் ஆடுகோட் சேரலாதன் கிட்ட வந்து பரிசாக வாங்கியிருக்காரு. அதாவது நம்ம என்ன நினைவில் ஈஸியாக வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ஒன்பது காக்கா வந்து ஒரு ஒன்பது, அதே மாதிரி ஆடு வந்து ஒரு ஒன்பது கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைவில் வச்சுக்கலாம். ஒன்பது துலாம் பொண்ணும். அடுத்தது நூறாயிரம் பொற்காசுகளை வந்து பரிசாக வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன வாங்கியிருக்காரு? நூறாயிரம் பொற்காசுகளை வந்து பரிசாக வாங்கியிருக்காரு. மேலும் பார்த்தோம் அப்படின்னா யார் வாங்கியிருக்காங்க? கபிலர் வந்து நூறாயிரம் பொற்காசுகளை வந்து பரிசாக வாங்கியிருக்காரு. யார்கிட்ட வாங்கியிருக்கிறாரு? செல்வ கடுங்கோ வாழியாதன். அவர் வந்து மிகச்சிறந்த செல்வந்தராக இருந்திருக்காரு. அதனால இவருக்கு நூறாயிரம் பொற்காசுகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து நன்றாய் என்னும், அது மட்டும் இல்லாமல் நன்றாய் என்னும் குன்றேறி நின்று கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை உள்ள நிலங்களை இவருக்கு பரிசாக கொடுத்துருக்கிறாராம். யாரு? செல்வக்கடுங்கோ வாழியாதன் கபிலருக்கு நன்றான்ற குன்று மேலே ஏறி நின்றுட்டு இவர் பார்க்குற கண்ணுக்கு எட்டின தூரம் வரல இவருக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அரிசில் கிழார் வந்து என்ன பரிசு வாங்கினார் அப்படின்னா இவரும் ஒன்பது நூறாயிரம் பொன் வந்து பரிசு வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னது, இந்த அரசனும் அரசியாரும் சேர்ந்து இவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அரசு கட்டில வந்து கொடுத்துருக்குறாங்க. யாரு? தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை கிட்ட இருந்து இவர் ஒன்பது நூறாயிரம் பொன்காசையும் அரசு கட்டிலையும் பரிசாக வாங்கியிருக்காரு. அடுத்து இறுதியாக பெருங்குன்றூர் கிழார் வந்து எத்தனை பரிசு வாங்கியிருக்காரு அப்படின்னா முப்பத்தி இரண்டாயிரம் பொற்காசுகளையும், அடுத்தது ஊரும் மனையும் ஏரியும் இன்னும் பிறவும் பரிசுகள்லாம் இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? வாங்கியிருக்காரு. பன்னூறாயிரம் அருங்கலன்களையும் இவர் வந்து வாங்கியிருக்கிறாருங்க. இந்த மாதிரி ப புலவர்கள் வந்து அதாவது மன்னர்களை வந்து புகழ்ந்து பாடி நிறைய பரிசுகள்லாம் வாங்கியிருக்கிறது. நம்ம அந்தந்த பத்து சேர மன்னர்களுடைய சிறப்பை வந்து சொல்லி அவங்க வாங்கின பரிசுகள் என்னென்ன, வாழ்ந்த காலங்கள், இதை பற்றியெல்லாம் நம்ம இதில் பார்த்தோங்க. அடுத்தது இந்த நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த பாடப்பகுதியிலேருந்து சில வினாக்களை பார்க்கலாங்க. முதல் வினாவாக பார்த்தோம் அப்படின்னா பாடான் திணை பாடல்கள் மட்டுமே கொண்ட, அதாவது பாடான் திணை பாடல்களை மட்டுமே கொண்ட எட்டு தொகை நூல் எது? பாடான் திணை பாடல்கள் மட்டுமே கொண்ட எட்டு தொகை நூல் எது அப்படின்னு வினாக்கள் கேட்குறாங்க. பரிபாடலா, குறுந்தொகையா, பதிற்று பத்தா, ஐங்குறு நூறா? பதிற்று பத்தில் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? பாடான் திணை பாடல் மட்டுமே கொண்ட எட்டு தொகை நூலை நம்ம பார்த்துருக்கோங்க. ஓகேங்களா, படிச்சிருக்கோம். அடுத்தது பாடல் தொடரால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலும் பதிற்று பத்து தாங்க. பாடல் தொடரால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தாலும் பதிற்று பத்து தான். அடுத்தது இந்த பத்து பத்து பாடல்களை நம்ம அந்தாதி தொடையில் அமைந்த அந்தாதி தொடையில் அமைந்து பாடப்பெற்ற பதிற்று பத்து பாடல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்காம் பத்து தான் என்னது? அந்தாதி தொடையில் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு வினாக்களை பார்க்கும்போதே, வினாவை பார்க்கும்போதே அதில் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிறது ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக நினைவில் வச்சுக்கலாம். நம்ம அந்த விடையை மட்டும் படிக்காமல் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷன்லையும் என்ன வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஈஸியாக வந்து நம்ம நினை- இரண்டாம் பத்து யார் பாடியிருக்காங்க? வந்து குமட்டூர் கண்ணனார் பாடியிருக்கிறாரு. மூன்றாம் பத்து பாலை கௌதமனார் பாடியிருக்கிறாரு. ஓகேங்களா. அடுத்து நான்காம் பத்து யார் பாடியிருக்கிறாங்க?
காப்பியாற்று காப்பியார் பாடியிருப்பார். ஐந்தாம் பத்து யார் பாடியிருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து யார் பாடியிருப்பாங்க? கபிலர் வந்து பாடியிருப்பார் அப்படின்னு நமக்கு வரும். அடுத்ததான் வந்து பாருங்க, அடுத்து இதே மாதிரி தான் வினா வருது பாருங்க. எட்டாம் பத்து பாடிய புலவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எட்டாம் பத்து பாடியவர் யாருங்க? நமக்கு வந்து அரிசில் கிழார் தான் எட்டாம் பத்து பாடியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ பாலை கௌதமனார் எத்தனாவது ப பத்து? மூன்றாம் பத்து. ஓகேங்களா? பரணர் வந்து எத்தனாவது பத்து? பரணர் வந்து ஐந்தாம் பத்து. ஓகேங்களா? கபிலர் வந்து எத்தனாவது பத்து? கபிலர் வந்து ஏழாம் பத்து. கரிசில் கிழார் வந்து எட்டாம் பத்து அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கான வேறு வே மாதிரி வினாக்கள் கேட்டாலும் நம்ம வந்து எளிதாக வந்து விடையடிக்கலாங்க. அடுத்தது க அடுத்த வினா பாருங்கள். ஐந்தாம் பத்தில் கூறப்பட்ட ஐந்தாம் பத்தில் கூறப்பட்ட புரவலன் பெயர். ஐந்தாம் பத்தில் கூறப்பட்ட புரவலன் பெயர். புரவலன்னா இங்கே யாருங்க? அரசன். ஓகேங்களா? ஐந்தாம் பத்தில் கூறப்பட்டிருக்க அரசனுடைய பெயர் யா பெயர் என்னன்னுங்க? கடற்பிறகோட்டிய சேரலாதன். ஐந்தாம் பத்து யார் பாடியிருப்பா? பரணர் பாடியிருப்பார். அதில் கடற்பிறகோட்டிய சேரலாதன் தான் புற அதாவது புரவலராக, அதாவது அரசராக இருப்பார். அதேமாரி ஆடுகோட் ஆடுகோட் பாட்டு சேரலாதன் அப்படின்னா யார் வருவாருங்க? அது வந்து யார் பாடியிருப்பார் அப்படின்னா அவர் வந்து யார் புகழ்ந்து பாடியிருப்பார்? காக்கை பாடினியார் பாடியிருப்பார். ஆறாம் பத்தில் பாடியிருப்பார். செல்வ கடுங்கோவாளியாதனா யார் வருவாருங்க? கபிலர் தான் வருவார். அவர் செல்வந்தர், அதனால தான் ஆயிரம் பொற்கா நூறு ஆயிரம் வந்து பொற்காசுகளை வந்து கொடுத்துருப்பார். ஓகேங்களா? அது வந்து என்ன பத்து வந்து ஏழாம் பத்து. இளஞ்சேரல் இரும்பொறை இவங்க வந்து அந்த நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கடைசி பத்து, அதை ஒன்பதாம் பத்து வந்து பத்தில் வந்து வருவார். பெருங்குன்றூர் கிழார் வந்து இவரை புகழ்ந்து பாடியிருப்பாங்க. அடுத்தது நம்ம யாரை பார்க்குறோங்க? அடுத்தது பதிற்று பத்தில் கபிலர் வந்து பதிற்று பத்தில் பாடி பரிசில் பெற்றவை யா யாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். என்னத்தை ப பரிசில் வாங்கியிருப்பாருங்க கபிலர் வந்து பதிற்று பத்தில் பாடி பரிசில் பெற்றவை என்ன அப்படின்னா நம்ம தான் பார்த்தோம், நூறாயிரம் பொற்காசுகள். ஓகேங்களா? அப்போ உம்பர்காட்டில் ஐநூறு ஊரை பரிசாக வாங்கினவர் யாருங்க? கு குமட்டூர் கண்ணனார். நாற்பது நூறாயிரம் பொன் வாங்கினவர் யாருங்க? காப்பி ஆற்று காப்பியார். ஒரு காஃபி வந்து நாற்பது ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் ஒன்பது துலாம் பொண்ணு அப்படின்னு நம்ம பார்த்தோம் யார்? கா அதாவது காக்கா, ஒன்பது காக்கா கூட்டமாக இருக்கும். ஆடுனா ஆட்டு மந்தைகள் எப்படி இருக்கும்? ஒரு ஒன்பது ஆடுகள் ஒட்டுக்கா போகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்பது துலாம்னா என்ன ஞாபகம் வச்சு, காக்கை பாடினியார் ஆடுகோட்டு சேரலாதன் அப்படின்னு நம்ம நினைவில் ஈஸியாக வச்சுருக்கலாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இந்த பகுதி வந்து நிறைவடைஞ்சிச்சு. அடுத்த பகுதியில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து இதை நம்ம இரண்டாம் பத்துலேருந்து ஒவ்வொரு பத்து இருக்கக்கூடிய அந்த புலவர், அதாவது புலவர்களை பற்றியும் அவங்க பாடின அரசர்களை பற்றின சிற்சில பாடல்களையும் பெற்ற பரிசுகளை பற்றியும் நம்ம விளக்கமாக பார்க்கலாங்க. ஓகேங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நாம் அனைவரும் எப்படி இருக்கணும்னா பயிற்சி பெறணும், பயிற்சி பெற்று முயற்சி முயற்சி செய்யணும், பயிற்சி பண்ணணும், அதில் வெற்றி அடையணுங்க. நம்ம அனைவரும் வெற்றி அடைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.